ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னை நான் சந்தித்தே தீருவேன் என்று ஒற்றை காலில் நின்று கொண்டிருக்கின்றேன். இன்னும் எத்தனை நாட்களுக்குத்தான் நீ என்னை புறக்கணிப்பாய், என்னை அவமானம் செய்வாய்? இன்று நான் உன்னை சந்திக்காமல் செல்ல மாட்டேன். நீ இப்பதிவை கேட்கும் வரை நான் மீண்டும் மீண்டும் உன் கண்களில் பட்டுக்கொண்டே தான் இருப்பேன். நீ கேட்காமல் நான் உன்னை விட்டு அகல மாட்டேன். என் அன்பு தங்கமே, உன் பிறப்பால் உனக்கு கிடைத்த வினையை அகற்ற வேண்டும். அதற்காகவே உன்னை நான் தேர்ந்தெடுத்து உன்னை சந்திக்க வேண்டும் என்று நின்று கொண்டிருக்கின்றேன். நீ செய்த வினைகளின் பாரத்தை உன் தோளில் வைத்தேன். ஆனால் அதிலிருந்து விடுதலையும் நானே உனக்கு அளித்தேன். இன்று நீ உயிரோடு நிற்பதற்கு காரணம் என் திருப்பாதங்களை பிடித்ததால். நீ நன்றியை சொல்வதற்கு பதில் என்னை உன் நினைவில் நிலைநிறுத்து தங்கமே. எப்பொழுதும் என்னை மறந்து விடுகின்றாய். காரியம் ஆகும் வரை சில சமயங்களில் காலை பிடிக்கும் நீ காரியம் முடிந்தவுடன் என்னை மறந்து விடுகின்றாய். மற்ற மனிதர்களைப் போலத்தான் நீயும் இருக்கின்றாய். நீ என்னை உன் மனதில் வைத்துக்கொண்டு நினைவில் வைத்துக்கொண்டு இருந்தாலே எனக்கு போதும். இந்த அப்பா முருகனுக்கு அதுவே போதும். நீ என் பிள்ளை, நான் உன் காவலன். இந்த பந்தம் ஒருபொழுதும் அறுக்கப்படாது. பணிவும் துணிவும் இரண்டும் உன் வாழ்க்கையின் இரு கண்கள் போன்றவை. பணிய வேண்டிய இடத்தில் பணிந்தால் அது உன் உள்ளத்தின் பெருமையை காட்டும். துணிய வேண்டிய இடத்தில் துணிந்தால் அது உன் ஆற்றலின் வலிமையை வெளிப்படுத்தும். இந்த இரண்டையும் அறிந்து நடந்தால் உன் பாதை எப்பொழுதும் என் அருளால் பாதுகாக்கப்படும். தலை நிமிர்ந்து நிற்க வேண்டிய தருணத்தில் நான் உன்னோடு நின்றிருப்பேன். உன் நிமிர்ந்த தலை மீது என் கரங்கள் இருக்கும். என் அன்பு பிள்ளையே, எப்பொழுதும் என் ஆசிர்வாதம் உனக்கு முழுமையாக கிடைக்கும். உன் வாழ்க்கையில் வரும் சவால்கள், போராட்டங்கள் எல்லாம் உன்னை தளர செய்ய அல்ல, உன்னை வலிமையாக்கத்தான். எந்த விதியின் சதியும் எந்த மனிதரின் தடையும் உன் பாதையை நிறுத்த முடியாது. ஏனெனில் உன் கரங்களில் இருக்கும் நான் அதை உறுதி செய்து முடிவு செய்கின்றேன். நீ எடுத்து வைத்த ஒரு நல்ல முடிவை எந்த சக்தியும் தகர்க்க முடியாது. உன் மனதில் இருக்கும் அச்சம், உன் பாதையில் இருக்கும் இருள், இவையெல்லாம் என் பெயரை நினைத்த உடனேயே கலைந்துவிடும். நான் உன் அருகில் இருக்கையில் என் பிள்ளையான நீ எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்னை மதித்து என்னை உன் நினைவில் வைத்து கொண்டு உன்னுடைய பாதையை நீ சந்தோஷமாக துவங்கு. உன் பயணத்தை இங்கு யாராலும் நிறுத்த முடியாது. உன்னுடைய கனவுகளை இங்கு யாராலும் தட்டி பறிக்க முடியாது. உன் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. பயமின்றி பயணம் செய். நீ செல்லும் ஒவ்வொரு பயணத்திலும் உன் அப்பா நான் உன் அருகில் இருந்து உனக்கு துணையாக இருப்பேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.